வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலத்தில் dhanishpetல இருக்க அரசு தென்னை நாற்று பண்ணைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே காலையிலே நேரத்துலேயே நானும் எங்கள் அப்பாவும் காரை எடுத்துக்கிட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே இந்த ஆஃபீஸு காலையில் 8:30 மணிக்கு எல்லாமே இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வாங்க வந்த அன்னைக்கு ஒரே ஒருத்தர் தான் வந்திருந்தார். எல்லாம் அவங்க வீட்டில் அவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற ஆளுங்களோட ஒரு ஆளுக்கு வளகாப்புன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஸோ அதனால் டிலே ஆகிடுச்சு. இது நான் உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே வரேன், கவர் பண்ணுறேன் பாருங்கள். இதெல்லாம் அங்கே dhanishpetல விதை பண்ணையில் அவங்க நடவு போட்டு கேட்லாக் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வர செடிகள் வெரைட்டிஸ் இதெல்லாம். சிலதெல்லாம் நெட்டை குட்டை இருக்கும், குட்டை நெட்டை இருக்கும், வேறு வேறு வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் R&D ரிசர்ச்லேயும் இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்த இடம் மட்டும் 24 ஏக்கர் இடம். இது மட்டும் இந்த விதை பண்ணை இருக்கிறது. இதில் 7 ஏக்கர் மட்டும் டோட்டலாக இந்த மாதிரி பிளான்டேஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதில் இப்போ இந்த பக்கம் நடவு போட்டிருக்காங்க இல்லையா, நீங்கள் வீடியோவில் இப்போ பார்க்குறது இந்த பக்கம் நடவு போட்டிருக்கிறது எல்லாம் வந்து நெட்டை குட்டை ரகம். இது எல்லாமே ஒரு 50-70 வருஷத்து மரத்துலேருந்து காய்களை எடுத்து இவங்க இந்த மாதிரி பதியம் போட்டு வளர்த்துறாங்க. கிட்டத்தட்ட லாட் பை லாட்டாக தான் எல்லாமே செய்கிறாங்க இங்கே. இதில் பாருங்கள், நெட்டை குட்டை ரகம் இது 4720 கன்று போட்டிருக்காங்க. இது லாட் நம்பர் 20. இந்த மாதிரி ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிறதுலாம் நமக்கு தரமாட்டாங்க. குறைஞ்சது 8 இலை பிரிஞ்ச மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் நமக்கு தருவாங்க. இந்த பக்கம் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாம் வந்து அரசம்பட்டி நெட்டை ரகம்.
இது எல்லாமே டால் தான், நெட்டை மரம் தான், அரசம்பட்டி நெட்டை மரம்.
இந்த மாதிரி சைஸு கண்ணில் இருந்து நம்ம தேர்வு பண்ணி நமக்கு வேணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எத்தனை கன்று வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே நிறைய தென்னை கன்றுங்க அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு லாட்லேயும் இத்தனை தென்னை மரம், இத்தனை கன்று, இத்தனை இந்த வெரைட்டி அப்படிங்கிறத கரெக்டாக ஸ்பெசிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது டால் வெரைட்டி 8000 கன்று இந்த லாட்டில் இருக்குது.
8000 கன்று போட்டிருக்குறாங்க இதில்.
ஸோ ஒவ்வொரு லாட்டாக முடிய முடிய தான் அவங்க எடுத்து தருவாங்க நமக்கு. எல்லாமே நல்லா வீரியமான விதை கன்றுங்க தான், பார்த்தாலே நமக்கே நல்லா தெரியுது.
அதுதான் சைஸ் கரெக்டான சைஸு, செடி நல்லாயிருக்கும் தரம்.
எல்லாமே டால் தான் டாடி. அந்த பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே டால் தான். 8000 செடின்னா அப்புறம் ஃபுல்லாக பாரு, இந்த நீட்டை ஃபுல்லாகவே டால் தான்.
ஸோ அவ்வளோதான், நம்ம பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டோம். நம்ம வண்டி வர சொல்லியிருக்கோம், நம்ம செலக்ட் பண்ண தென்னங்கன்றுங்கெல்லாம் ஏற்றுறதுக்காக. நம்ம இப்போ அப்படியே ஆஃபீஸுக்கு முன்னாடி வந்துடலாம். இதுதான் ஃப்ரண்ட் ஆஃபீஸு. இங்கே தான் நம்ம வாங்கின கன்றுங்களுக்கு நம்ம இங்கே பே பண்ணணும், எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு. அது உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ ரேட் என்ன ஏதுங்கிறதையும் காட்டுறேன். இதெல்லாம் வந்துட்டு தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. அங்கே இருக்கிற இனி வர இருக்கிற ரகங்களோட புதுசாக இருக்கிற கன்றுங்கெல்லாம் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்ணெல்லாம் அவங்க எடுத்து மார்க் பண்ணி என்ன மாதிரி சாயிலுக்கு வருது அப்படின்னு சொல்லி அவங்க ரிசர்ச் பர்பஸ்க்காக பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுதான் ஆஃபீஸு. இங்கே ஏஓ இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே ஒர்க் பண்ணுற லேபர்ஸ் அவங்களுக்கு டெய்லி ஜாப் ஆக்டிவிட்டீஸ் என்ன ஏது அப்படிங்கிற சொல்லி அந்த நோட்டீஸ் போர்டில் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது, அந்த ஸ்டாக்கோட ரேட் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அரசம்பட்டி நெட்டை டால் வந்து 65 ரூபா ஒரு கன்றும், நெட்டை குட்டை வந்து 125 ரூபா ஒரு கன்றும் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இவங்களோட செல்ஃப் பர்பஸ்க்காக இவங்க இங்கே வளர்த்துட்ருக்கிறது. ஸோ இதோட நானும் எங்கள் ஃபாதரும் கிளம்புறோம். வண்டி இது பண்ணி அனுப்பிச்சிட்டோம். அதை நான் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் அது உங்களுக்கு ஃபார்மில் அங்கே காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், இங்கே சேலத்தில் தேனிஷ்பேட்டையில் இந்த மாதிரி வீரிய ரக கண்களும் இருக்குது, நாட்டு ரக கண்களும் இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.